அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூடியூப் லங்காவுக்காக அக்ரன் லுத்துஃபி அவர்கள் நேரடியாக நீர்கொழும்பு பிரதேசத்திலிருந்து இன்று பெரிய பள்ளி வாசலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற
விசேட நிகழ்வொன்று கடந்த காலங்களில் இந்த எமது பெரியமுல்லை பெரிய பள்ளிவாசல் நிர்வாக சபைக்கு அவர்களுடைய செயற்பாடுகளுக்காக உதவிய நன்றி நவிலதும் துவா பிரார்த்தனையும் என்ற த- தொனிப்பொருளில்.
நிகாம்போ கேட்டால் முஸ்லிம்கள் வாழ்ற ஏரியால பெரிய முல்லை அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. ஆக வெளியுள்ளவங்களுக்கு பெரிய முல்லையை நல்லா தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்றதுக்கு அது ஒரு அடை சிந்தனையை விதைச்சிட்டு போற பொறுப்பு எனக்கு இருக்குதுன்னு சொல்றது. நாங்கள் வெறுமனே உங்களுக்கு நன்றி செலுத்து செலுத்துற ஒரு ஃபங்க்ஷனாக மட்டும் இல்லாம இங்கிருந்து ஒவ்வொருத்தரும் வெளியில போற நேரம் எப்படி போகணும் என்றால் இந்த பெரிய முள்ளன்னு சொல்ற ஊர் ஒரு முன்மாதிரியான கிராமமாக மாத்துற பொறுப்பு எங்களுக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்ற ஒரு சிந்தனையோட போகணும். அதுல என்னுடைய பங்களிப்பு கட்டாயமாக இருக்கும்னு சொல்ற ஒரு நியத்தோட போகணும். அந்த மாதிரி ஒரு சிந்தனை விரிவாக்கத்துக்குள்ள ஒரு நிகழ்வாக இதை நாங்க மாத்திக்கொள்ளும். அதுல எங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கணும்னு சொல்றதையும் பேசிக்கொள்வோம்னு சொல்லிட்டு பாருங்க. சிம்பிள் மெசேஜ் என்னன்னா, ஆசைப்படுற நேரம் எது ஆசைப்படணும், பெருசாக ஆசைப்படுங்க. புகாரி இமாம் அவங்க அவ்வளவு ஹதீஸையும் தொகுத்த மனுஷன். முதலாவது ஹதீஸாக கொண்டு போயிட்டு வச்சார் என்னது, இன்னமலாமாலும் பின்னியா. நீயத்தை விட இருக்கணும், பெருசா இருக்கிற அளவுக்கு அதுக்குள்ள கூடியும் பெருசா இருக்கும். ஆக நியத்து வைக்கிறதுல, ரைட், இலக்குகளை செட் பண்றதுல, கனவுகளை வளர்த்து கொள்றதுல கஞ்சத்தனப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
யூடியூப் லங்காவுக்காக அக்ரம் லுத்துஃபி அவர்கள் நேரடியாக நீர்கொழும்பு பிரதேசத்திலிருந்து.